வாழ்க வளமுடன். Welcome to my dear Prapanja.
வாழ்க வளமுடன். இன்னைக்கு நவராத்திரியினுடைய 3வது நாள். கௌமாரி வடிவத்தோடு வாராகியின் வடிவம் இணையக்கூடிய ஒரு அற்புதமான நாள். இன்னைக்கு அம்பாளுக்கு சம்மங்கி மலர்கள், எள் சாதம் அல்லது தயிர் சாதம் வைக்கலாம். அதோடு இன்னைக்கு அம்பாளுக்கு நம்ம அணிவிக்கக்கூடிய வஸ்திரம் பார்த்தீங்கன்னா சாம்பல் நிறம். அதனாலதான் இன்னைக்கு நாங்க எல்லாருமே சாம்பல் நிறத்துல ஆடைகள் அணிஞ்சிருக்கோம். புரட்டாசி சனிக்கிழமை, இது வந்து 3வது சனிக்கிழமை. அதனால நம்ம வீட்டுல மணிகண்டன் இருக்காங்க. ஸோ அந்த மணிகண்டனுக்காக 18 படிகளிலும் நெய் விளக்கை ஏற்றி வச்சு வழிபாடு பண்ண போறோம். எப்படி பண்ண போறோம் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க.
ஐயப்பன் விக்கிரகம் 18 படி எல்லாமே கழுவி சூப்பராக வச்சாச்சு. இப்போ அந்த படியில் வைக்கக்கூடிய விளக்கு 18 இருக்குது நம்ம வீட்டில். அந்த விளக்கை தான் இவங்க வந்து சுத்தப்படுத்திட்டு இருக்காங்க.
வாழ்க வளமுடன் பாப்பா.
நாங்க எங்க மரத்துல பச்சை கொழிஞ்சிக்காய்
கொழிஞ்சிக்காய் இன்னைக்கு உங்க வந்து சாதம் கிளறதுக்காக வந்து கொழிஞ்சிக்காய் கொடுத்துருக்காங்க. இதை வச்சுதான் இன்னைக்கு வந்து நம்ம நெய்வேத்தியம் வந்து செய்ய போறோம். இது எல்லாமே அவங்க வீட்டுல உங்க மரத்துலயே காய்ச்சது.
செடியில எங்க மரத்துலயே.
Super super super. இன்னும் கூட இருக்கு. ஓகே,
போதுதானே.
நவராத்திரி அப்படின்னு சொன்னாலே ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம், அதோடு இணைந்து பக்தி செலுத்தக்கூடிய ஒரு முக்கியமான விஷயம்தான். ஸோ இந்த வருஷம் வந்து கோல் குச்சி வச்சு கொஞ்சம் என்டர்டைன்மெண்ட்டா பிள்ளைங்க எல்லாரும் வந்து பெரியவங்க சின்னவங்க எல்லாரும் கலந்து ஆடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அதனால வந்து ஒரு டசன் கோல் குச்சி வந்து வாங்கிட்டு வந்திருக்காங்க. இன்னில இருந்து கொஞ்சம் ப்ராக்டிஸ் பண்ணிட்டு ஒரு நாள் ஃபுல்லாவே வந்து அந்த மாதிரி ஆடலாம் அப்படின்னு சொல்லிட்டு, ஸோ அதையும் ஒரு நாள் நம்ம வீடியோல பார்க்கலாம்.
வீட்டில் குட்டீஸ் எல்லாருமே பார்த்தீங்கன்னா லீவுக்காக ஊருக்கு போயிட்டாங்க. ஸோ நம்ம முதல்ல இதை ப்ராக்டிஸ் பண்ணிக்கலாம், லீவு முடிஞ்சு அவங்க வந்தோடனே அவங்கள வந்து நம்ம அப்படி ஆட வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் முதல்ல வந்து ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தோம். ஏன்னா பூஜைக்கான முன்னேற்பாடுகள் எல்லாமே ஓரளவுக்கு செஞ்சாச்சு. மணிகண்டனுக்கான மாலை வந்து வாங்கிட்டு வந்துட்டுருக்காங்க. அது வரைக்கும் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த சின்ன முயற்சி எடுத்தோம்.
அந்த சவுண்ட் ஒரே மாதிரி வந்து.
இன்றைக்கி எங்கள் பெரிய நாத்தனார் ஊர்லேருந்து வந்திருந்தாங்க. இன்றைக்கி என்னப்பா பூஜை அப்படின்னு கேட்டாங்க. இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமைனால பெருமாளுக்கு தாங்க்கா பூஜை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஐயப்பனுக்கு 18 படியிலையும் விளக்கு போடுறோங்க்கா அப்படின்னா உடனே நெய் வாங்கிட்டு வந்து கொடுத்தாங்க. இன்றைக்கி படி பூஜைக்கு எங்கள் குடும்பத்தின் சார்பாக நீங்கள் நெய் விளக்கு ஏற்றுங்க அப்படின்னு சொல்லி கொடுத்தாங்க. அவங்க வாங்கி கொடுத்த நெய்யை வச்சு தான் இன்றைக்கி ஐயப்பனுக்கான இந்த படி பூஜை வந்து நாங்கள் பண்ண போகிறோம். அதுக்கு முதல்ல பார்த்திங்கன்னா நம்ம அந்த கழுவி வச்சிருந்த அந்த குபேர விளக்கு 18 படி விளக்குக்கும் மஞ்சள் குங்குமம் முதல்ல வச்சாச்சு. அதுக்கப்புறமா நெய்யை போட்டு திரி போட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தோம். இந்த பக்கம் மேகலா தாம்பூலம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள்லாம் வெளியில் இந்த ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தோம். என்னுடைய வீட்டுக்கார் வந்து இந்த 18 படிகளுக்குரிய மலர் அலங்காரத்தை வந்து பண்ணிகிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி புரட்டாசி சனிக்கிழமைக்கு வந்து தாயாரும் பாலாஜியும் இருக்கிற மாதிரியான கோலம் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோலம் தான் இன்றைக்கி போட்டு அதில் ஆத்ம விளக்கை வந்து ஏற்றி வச்சாச்சு. ஆத்ம விளக்கு ஏற்றினதுக்கு அப்புறமா குத்து விளக்கையும் ஏற்ற ஆரம்பிச்சாச்சு. இந்த படியில் இருக்கக்கூடிய மலர்களையும் நெய் விளக்கையும் பார்க்குறப்ப கார்த்திகை ஒன்று பிறந்துருச்சு அப்படின்ற மாதிரி தான் இருந்தது. என்னுடைய குடும்பத்தை சார்ந்தவங்க எல்லாருமே இன்றைக்கி சைவ நெறியை கடைப்பிடிச்சிட்டு வர்றோம் அப்படின்னு சொன்னால் அதுக்கு முழுமுதற் காரணம் பார்த்திங்கன்னா மணிகண்டன் தான். எப்போவுமே எங்கள் வீட்டில் சிவ பூஜைகள் தான் நடைபெறும். ஏன்னா எனக்கு வந்து நடராஜர்னால் ரொம்ப பிடிக்கும். நான் அந்த வழிபாடு தான் நான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆனால் என்னுடைய கணவர் பார்த்திங்கன்னா ஐயப்பன் மீது அபார நம்பிக்கையும் பக்தியும் கொண்டவங்க. அதனால் அவருக்கு ஒரு ஆசை, நம்ம வீடு கட்டினதுக்கப்புறமா மணிகண்டனை வாங்கி வீட்டில் பூஜை பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அதன்படி பார்த்திங்கன்னா நாங்கள் வீடு கட்டினதுக்கப்புறம் முதல் முதல்ல வாங்கின ஒரு விக்கிரகம் உண்டு அப்படின்னு சொன்னால் அது வந்து மணிகண்டனுடைய விக்கிரகம் தான். அவர் வந்ததுக்கு அப்புறமா என்னுடைய வாழ்க்கையில் பல மாற்றங்கள், முன்னேற்றங்கள். அதுலேயும் குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய அப்பாவுக்கு எப்போவுமே சைவ நெறிப்படி வாழ்கிறது தான் ரொம்ப பிடிக்கும். என்னுடைய கணவன் வீட்டில் நான்வெஜ் எல்லாருமே சாப்பிடுவாங்க. இவர் எப்படி மாற போகிறாரு அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் மணிகண்டனுடைய கருணையால் அவர் எங்கள் வீட்டுக்கு வந்ததுக்கப்புறமா எல்லாருமே வெஜ் தான். என்னுடைய வீட்டுக்குள்ளே எந்த விதமான நான்வெஜ்ஜும் உள்ள அலௌடு கிடையாது. அது வந்து மணிகண்டன் எங்களுக்கு, என்னுடைய சந்ததியினருக்கு கொடுத்த மிகப்பெரிய பரிசு. என்னோட அப்பாவோட ஆசையும் அதுதான். நல்லபடியாக இந்த அமைப்பு எனக்கு கிடைச்சதுக்கு, இந்த பிரபஞ்ச பேராற்றலுக்கு என் வாழ்நாள் முழுவதும் நான் நன்றி சொல்லணும். தெய்வங்கள் எல்லாம் விவசாயம் பண்ணக்கூடிய இந்த செட்டை எல்லாருமே பிரமிப்பாக பார்த்துட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறமா அதுக்கு கீழே மாயா பஜார் செட் வந்து வச்சுருந்தோம். பீமசேனருடைய மகன் கடோர்கஜன் பற்றிய சில தகவல்களை இன்னைக்கு அவங்க கிட்ட நான் பகிர்ந்துக்கிட்டேன். விநாயகருடைய ஸ்லோகம் சொன்னதுக்கு அப்புறமா குலதெய்வத்தை நல்லபடியாக வணங்கிட்டு இன்னைக்கு அம்பிகையின் ரூபத்தோடு சேரக்கூடிய மற்றொரு ரூபம் வாராகி. ஸோ அவங்களுடைய பாடல்களை எல்லாருமே மனமுருகி பாடி பிரார்த்தனை பண்ணணும்.
இன்றைக்கி மணிகண்ட பூஜைக்கு இவங்க ஐயப்பனுக்கு மாலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. மாலையெல்லாம் சாத்தி அலங்காரம் எல்லாம் நிறைவு பண்ணதுக்கப்புறம் படி பூஜை வந்து செய்யலானோம். இந்த ஐயப்பனுக்கு வேண்டுதல் வச்சு தான் ஹரிஷ் பிறந்தான். அதனால் அவன் தான் முதல் படி விளக்கு ஏற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு முதல் படி விளக்கு அவன் கையால் ஏற்றப்பட்டு 18 படி விளக்கும் தொடர்ந்து ஏற்றப்பட்டது. அதே மாதிரி 18ஆம் படி விளக்கும் அவனுடைய கையாலேயே பூர்த்தி செய்யப்பட்டது. 18 படியிலும் விளக்கு ஏற்றினதுக்கப்புறம் சரணகோஷம் அவ்வளோ ஒரு சந்தோஷத்தை கொடுத்தது. இன்னைக்கான நெய்வேத்தியம் பார்த்திங்கன்னா தக்காளி சாதம், தயிர் சாதம், கொழிஞ்சிக்காய் சாதம் இதெல்லாம் படைச்சு ஐயப்பனுடைய பூஜையும் கொலுவில் வீற்றிருக்கக்கூடிய மற்ற தெய்வங்களுக்கான பூஜையும் சர்வ மங்களகரமாக பூர்த்தி செய்யப்பட்டது. இன்றைக்கி பூஜைக்கு வந்திருந்த எல்லாருமே என்னையும் என் கணவரையும் மனதார ஆசீர்வாதம் பண்ணது ரொம்பவே சிறப்பாக இருந்தது. அம்பிகையின் 3 ரூபங்களும் பூர்த்தியான இன்னைக்கு அத்தனை பேரினுடைய ஆசீர்வாதம் மனதார கிடைத்ததில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். அதுக்கப்புறமா வந்திருந்த எல்லாருக்குமே தாம்பூலம் கொடுத்துட்டு கண்டிப்பாக அடுத்த நாள் பூஜைக்கும் வாங்க அப்படின்னு சொன்னதுக்கப்புறமா அன்னதானம் வந்து கீழே கொடுக்கலானோம். அவங்களோட சேர்ந்து நானும் என் குடும்பத்தாரும் அன்னதானம் சாப்பிட்டோம். எல்லோரும் சாப்பிட்டதுக்கு அப்புறமா வந்து ஐயப்பனுக்கும் வாராகிக்கும் இந்த ஆரத்தி எடுத்து 3வது நாள் பூஜையை சர்வ மங்களகரமாக நிறைவு பண்ணிட்டோம்.
ஹரிஷ்.
அவங்க அம்மா கிட்ட போகிறேன் அடம் பிடிச்சிட்டே இருந்தா என்னை சரியாகவே கவனிக்கல. சரியாக உட்கார வச்சுட்டு இப்போ கேட்கலாம் அம்மாட்ட வரானா என்கிட்ட வரானான்னு சொல்லி பார்த்தோம். அவன் பார்த்த உடனே என்கிட்ட தான் வந்தான். உடனே எங்கள் எல்லாருக்குமே செம சிரிப்பு. எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருந்தது. கோடி கோடியாக கொட்டி கொடுத்தாலும் குழந்தையும் சரி தெய்வமும் சரி கொண்டாடுற இடத்துல தான் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். இந்த 3வது நாள் பூஜையை உங்களோட பகிர்ந்துக்கிட்டதில் எனக்கு ரொம்பவே சந்தோஷம். இந்த வீடியோவை இவ்வளோ நேரமாக பார்த்தவங்க எல்லாருக்கும் எனது மன நிறைவான நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன்.